பொருள்களாக இருந்தால் சமமாக பங்கிட வேண்டும். பெண்களாக இருந்தால் பகிரங்கமாக ஏலத்தில் விட்டு எவன் அதிக தொகைக்கு அவர்கள் எடுக்கிறானோ அவனே அவளை சொந்தமாக்கிக் கொள்ள வேண்டும். இதுவும் சட்டம். நஞ்சப்பா பிரபு, இந்தா 1,00,000 பொன்.
லட்சம் பொண்ணா?
கோடி கொடுக்கலாம் அவளுக்கு. மணிமாறன் கொண்டு வந்திருக்கும் மாணிக்க சிலைக்கு என்னையே கூட விலையாக கொடுக்கலாம்.
இவள் விலை ஒரு பொன். கேளுங்கள், ஒரு பொன்.
10,000 பொன்.
50,000 பொன். 50,000.
1,00,000 பொன்.
1.5 லட்சம்.
2 லட்சம். ஆமாய்யா, 2 லட்சம் இவர் கேட்கிறார்.
ஆஹா, இந்த வானத்தின் மின்னலை அடையும் பேறு மதிப்புக்குரிய நமது உபதலைவர் அவர்களுக்கு கிடைத்துவிட்டது.